அதிகபட்சம் ஒம்போது ஒம்போது அஞ்சு ஒம்பது பத்தெட்டு முயற்சி எடுக்கிறான் தொழில்லாக்கிலிருந்து எண்பத்தி ஒரு வயதில் தனது வாழ்க்கையை முடித்து விட்டு காலமும் கடலும் கைகூர்த்து அழைத்து சென்ற மரியாதைக்குரிய டெல்லி சார் அவர்கள் நினைவாக நம்ம எல்லாம் ஒரு நிமிஷம் எழுந்திருச்சிங்கன்னு ஆசை செயற்கையாக பொறிவிட்டு பேசிடுறான் இதை அடி மனசில் இருந்து ஆத்மாவிலேருந்து பேசணும் கொஞ்சமாக பேசினா போதும் படம் கூடிய சீக்கிரம் அதை தயாரிப்பவர் சொல்லுவார் அதனால இது சொல்ல ஆசைப்பட்டதைக்கு ராஜகுபார் சார் சொல்லிட்டாங்க மூன்று தினங்களுக்கு முன்பு ஒரு பாரம்பரியம் உள்ள ஒரு யூனிவர்சிட்டியில் அர்ஜுன் சார்க்கு டாக்டர் கொடுத்தாங்கன்றது ஒரு அற்புதமான செய்த இடைவெளிக்கு பிறகு சகோதரர் அரியமான் சார் மேடையில் இருப்பதெல்லாம் நான் பெருமையாக நினைக்கிறேன் எவ்வளவு பணம் சம்பாரித்தோம் எப்படி வெட்டிகளை கொடுத்த உழைப்பு ஸோ அதான் கஷ்டத்தை எவன் கடவுள் அதிகமாக கொடுக்குறானோ ஆயுசு அவங்களுக்கு அதிகமாக இருக்கும் அதை நிச்சயமாக நான் நம்புகிறேன் நேற்று அடிவொலைக்கு பிறகு சக இயக்குநர்களை மேலே பார்ப்பது சந்தோஷம் அதெல்லாம் தாண்டி ஒரு எழுபத்தி ஏழு டு எண்பத்தி ஏழு பத்து வருட காலம் இந்த பூமியில் ஆட்சி செய்த ஒரு நாள் ஒரு மருந்துக்கு கூட சிறைக்கு போகாதவர்கள் மிகப்பெரிய புரட்சித்தரவு புகழை மிகப்பெரிய ஒரு கவசமாக இருந்து காத்த ஆரம்பி ஐயா அவர்களுடைய அருமை மருமகன் சுய ஒழுக்க சிந்தனையாளர் நேர்மையின் உச்சம் எல்லாரும் சேர்ந்து வந்து அமர்ந்திருப்பதை போல சத்யஜோதி தியாகராஜன் ஐயா வந்து அமர்ந்திருப்பதை நான் நினைக்கிறேன் நீங்கள் எம்ஜிஆர் நீங்களே ஆரம்பிக்கணும் ஐயாவும் நீங்களே எல்லோரும் நீங்களே மகிழ்ச்சி ஐயா எனக்கு மகன் உமாபதி இயக்குநராக பரிமரிக்கக்கூடிய இந்த விழாவிலே நீங்கள் வந்து அமர்ந்திருப்பது இவ்வளவு நேரம் அமர்ந்திருப்பது நான் கூட நினச்சேன் பேசிட்டோட நம்பி எல்லாமே ஆனால் நீங்கள் ஆசைப்பட்டு அமர்ந்துருக்குறீங்க மறக்க மாட்டேங்கா உங்களுடைய பொண்ணு நேரம் குடும்ப விழாவிலேருந்து வந்து உங்களுடைய பிள்ளையை ஆராதனை பண்ணுறீங்க ஆசீர்வாதம் பண்ணுறீங்க வாழ்க்கையில எந்த நிர்ஷெல்லாம் மறக்க மாட்டேன் ரொம்ப மகிழ்ச்சி இய்யா அடுத்ததாக நான் பேசுறது இல்லை தம்பி சுரேஷ் காமாட்சி சுரேஷ் காமாட்சி வந்து இந்த கதையை தம்பி வெற்றிக்கு வர சொன்னதை போல ஒரே சந்திப்பு ரெண்டு மணி நேரம் படத்தை இப்படி ஓட்டி ஒரு சந்திப்புளுக்கு ஆமிச்சேன் தம்பி அண்ண அடுத்து என்ன படம் போயிக்க திரும்பவும் சொல்லுகிறேன் இது சபைக்காக கிடையாது இந்த கதை உருவானதற்கான காரணம் நான் சின்ன வயசுல என்னை விட வயது மூத்தவர்கள் என்னை விட பூமியை முதல்ல பார்த்தவர்கள் அவர்கிட்ட பார்த்த உடனே அது குறிப்பாக கிளைவுகளா இருந்தால் கிழவனா இருந்தா பத்து பன்னெண்டு வயசுல அருகில் அமர்ந்து சுருங்கி போன தசையை தடை விட்டு அவருடைய வாழ்க்கையை நான் கேட்பேன் தாத்தாவுக்கு உனக்கு ஏத்தன் மாதிரி சண்டை போடுச்சு நைட் பஸ்ட் நைட்டே நினைச்சா இல்ல கொஞ்சம் அஞ்சு நாள் சேர்ந்து நினைச்சா சண்டை போட்டு பிரிஞ்சது கூட யார் முதல்ல போய் பேசுவாங்க அப்படியா ஓஹோ இப்படி அந்த மலரும் நினைவுகளை கிளறி விட்டு அப்படியே கொட்ட வச்சு கட்ட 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 பேச்சுக்கள் நாமே இருக்கக்கூடிய பெரியவர்களிடம் பேசுகிற பொழுது வாழ்ந்த வாழ்க்கை வரிசைப்படுத்திடுவாங்க பிராயத்தில் எனக்கு ஒரு அதனால தான் வாயை திறந்தால் பேசக்கூடிய சக்தி அதுதான் அந்த ஸ்டோரேஜ் அதற்கு பிறகு ஓரளவு இந்த திரையுலகம் எனக்கு ஒரு சிறிய பெயரை கொடுத்த பிறகு சகோதர பிரபு மூலமாக ஒரு பெயர் எனக்கு கிடைத்த பிறகு நான் என்னி பார்க்கக்கூடிய பெரிய தொழிலதிபர்களாக நான் அவுட் ஆஃப் சப்ஜெக்ட் பேசுகிற பொழுது தத்துவம் பேசுகிற பொழுது அப்படி மடை திறந்த விளைவு உண்மையை கொட்டிடுறாங்க அது தனுசு தனுசு ராசி மீன் இலக்கணம் போராட்டம் அது நம்ம தான் தோணுது எல்லாம் சொல்லிடுறாங்க அப்படி நிறைய தொழிலதிபர்களுடைய கதையை நான் கேட்கிற பொழுது ஒரு குறிப்பிட்ட ஒரு தொழிலதிபர் மனிதர் புனிதராக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆத்மா அவருடைய நினைவுகள் அவர் வாழ்ந்த வாழ்க்கையை அவருடைய ஒட்டுமொத்த ரகசியத்தையும் பச்சை குழந்தை போல இளநீக்கூடிய தண்ணி போல அப்படி கொட்டி தீர்த்தாரு அது உள்ளுக்குள்ள இருந்தது சரி இது எப்பாவது வடிவப்படுத்தணுமே அப்படின்னு நினைக்கிற அப்படி தான் எனது தாய் எனக்கு கொடுக்கவில்லை ஆனால் இன்னொரு தாய்க்கு பிறந்து எனக்கு தம்பியாக இருந்து என்னை தாங்கி பிடித்து கொண்டிருக்கக்கூடிய வாழ்க்கையுடைய மிச்சம் உச்சம் எல்லாமே சமத்திரி தான் அதை எல்லா இடத்தையும் சொல்லுவேன் இந்த சினிமா என்னை எத்தனையோ புரட்டி எடுத்துருக்குது என்னை பயன்படுத்துவார்கள் பயணம் செய்வார்கள் பயன்படுத்துவார்கள் பயணம் செய்வார்கள் பயன்படுத்துவார்கள் பயணத்தோடு இருப்பார்கள் என் பக்கத்திலும் இருப்பான் என்றால் என் அன்பு தம்பி சொந்த தான் எனது ஒட்டுமொத்த உறவுகளும் ரத்த சொந்தம் ஒட்டுமொத்தமாக விட்டால் தம்பி வீட்டில் போல தனியாக சந்தோஷம் வளர்த்திருக்கேன் அதை விட்டு தான் எங்கள் விட்டு மயத்திக்கிட்டே இருந்தாங்க ஏய் என் தம்பி இருக்கான்

நிச்சயமாக இந்த கதையை வடிவப்படுத்திருக்க முடியாது வாய்ப்பே கிடையாது பிள்ளையார் சொல்லி எழுநூத்தி எண்பத்தி ஆறு சிலுவை கோயில் மூன்று குறிகளும் சேர்ந்தாலும் கூட இந்த அடி நாதம் என்பது தம்பி சம்தர்கி என்னை வைத்து எழுதி அதை வெற்றிப்படவா மாத்தி இருபத்தி ரெண்டு காட்சி பத்தொன்பது நாட்கள் அப்புறம் ஒரு படத்தை வினோதி சித்தம் என்பது பார்த்தா கொடுத்துச்சு அந்த தம்பி கொடுத்ததுக்கு பிறகுதான் எல்லா நேரத்திலையும் என்னுடைய பசிக்கு அடுத்தவங்களையே சமைச்சு கொண்டு வருவாங்களா புட்டாட்டி ஊர் போயிட்டு நான் தானே சமைக்கணும் அதே போல எனக்கு எந்த எப்பொழுதுமே ஒரு கதை வரும் என்று நான் மற்றவர்களை எதிர்பார்க்க முடியாது நாமளே சமைச்சு சாப்பிடுவேன் இந்த கதையை சமைத்தேன் நல்ல உணவை கொடுத்த பிறகு நானே சமைத்தேன் இந்த உணவு ஸோ அந்த உணவை யார்கிட்டா கூட ஷேர் பண்ணிக்கிறது பொழுது தம்பி சுரேஷ் காமாட்சி அவர்கிட்ட ஸோ உருவானதற்கு முதல் காரணம் அது கதையானதுக்கு காரணம் அது காவியமானதுக்கு காரணம் என்பது தம்பி சுரேஷ் காமாட்சி தான் சொல்லுவேன் எல்லாமே நம்ம எல்லாருமே பிள்ளைகளுக்காக தான் வாழ்கிறோம் ஊடக சகோதரிகள் சகோதரிகள் எல்லாமே நம்ம பிள்ளைகளுக்காக தான் வளரம் ஏன்னா அந்த பிள்ளைகள் எந்த பிள்ளையுமே நம்மளை கேட்டு பார்க்க நம்ம சந்தோஷமாக இருந்தோம் எப்போ சந்தோஷமாக இருந்தோம்னு உருவானு யாரும் தெரியும் எதிர்பார்த்து வளர்க்கவே எதிர எதிர்பார்த்து இருக்கிற வளர்கிற எதுக்கு எதிர்பார்த்து வளர்க்குறேன் யாருடைய ஏ பெக்க வளர்த்த எதிர்பார்த்து வளர்த்துன்னு சொல்லிட்டு பத்து மாதம் அதையும் கூட என்ன பத்து மாதம் உள்ளுக்குள்ள ஒரே இருட்டு

திறனாக அந்த நம்பிக்கை இருந்துச்சுன்னா அந்த ஆத்மா அமைதி படைக்கிறது அமைதி அடைஞ்ச சொர்க்கத்துக்கு போகுது ஐயையோ நடா இருந்தாலும் போனால் எங்கே இருக்கான்னு தெரியலையே ஐயையோ அந்த புண்ணு நான் இல்லைனா அப்படின்னா வாய் கோழிக்கு நாராயணா சுயமுள்ள சொத்து இருந்தாலும் அந்த வகையில் உயரத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே துயரத்தில் தான் இருக்காங்க நிறைய பேர் பார்க்குறவங்க எல்லா தொழிலும் அளவு நாங்கள் கம்பெனி ஏழை அப்படி நம்ம சரியான ஐயா சூப்பரியா அப்படின்னு நிறையா தொண்ணூத்தஞ்சு சதவீதம் உயரத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே அது அதிகார ரீதியாக இருந்தாலும் சரி பணம் படைத்து இருந்தாலும் சரி அவர்களுக்குள் மிகப்பெரிய ஒரு பொதுமையான உணர்வு தவித்து தக்கி தப்பி வெளியில அது என்னை பார்த்தபட சொல்றாங்க இந்த கதையை நிச்சயமாக உணர்த்தாது உணர வைக்கும் உணர வைக்கக்கூடிய வகையில இந்த கதையை வந்து நான் தான் டேர்ட் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன் தம்பி சுரேசாமிஜி ஆச்சரிக்கு மரியாதை போரு தம்பி சுரேஷ் பார்த்து அடே இன்னமே புகழ வாங்கினேன் ஃபர்ஸ்ட் ஷார்ட் ரெண்டு பேர் கம்பைன் டேரக்டர் போடணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம் தம்பி ஒத்துக்க மாட்டேன்ட்டான் அம்மா வந்து ஒத்துக்க மாட்டேன்ட்டா நான் உங்களுக்கு அசோசியராக பண்ணி கொடுக்குறேன் ஆனா ஃபர்ஸ்ட் டே என்னடா நான் த்ரூட்டா நினைக்கிறேன்டா நான் ஆக்சன் கிச்சனா மூஞ்சி போடிடுவிடா கொஞ்சம் நான் ஓய்வு எடுக்கிற அப்படியே ரெண்டு பேரும் நான் த்ரூட்டா நினைக்க போறேன் தம்பி அண்ணன் அண்ணன் நடிக்கும் போது உனக்கு பிரச்சனை இல்லப்பா டைாது அப்படின்றது சுப்பிரமணியபுரம் என்ற ஒரு படத்தினுடைய விஷயம் சுப்பிரமணியபுரம் என்ற படத்திலே தம்பி நீ என்னுடைய மகன் தான் யார் பார்க்க மாட்டாங்க உன்னிடம் தனித்தன்மை என்ன இருக்கு அவன் தனித்தன்மை பொறுப்பு பண்ணால் மட்டும்தான் அவன் மீது ஒரு ஒரு மரியாதை வரும் அந்த வகையில சுப்பிரமணியபுரம் என்ற படம் வந்து அந்த படத்துல அவங்க அப்பா அப்பா டைவெக்டர் அப்பங்கிற ஒத்துட்டாங்க அப்ப தனித்தன்மையை பண்ணுவதற்கான ஒரு விஷயம் இதையெல்லாம் தம்பி சுரேஷ் காமாச்சு உள்வாங்கி அண்ணன் அழகா பண்ணுது தம்பி நீங்கள் ஒத்து மாட்ட தம்பி நான் ஒரே நிமிஷத்தில் பேசி ஒர்க்கவுட் பண்ணி என்னை இயக்குனராக கொண்டு வந்துருக்காரில்ல அப்போ எனக்கு ஒரு எனக்கு ஒரு எனக்கு ஒரு மூத்த மகனோ அல்லது என்னை ஆளுமை கழியக்கூடிய அந்த அப்பாவோ இருந்திருந்தால் நான் சொல்லுவை கூட பயன் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது எங்கள் அப்பா சொன்னால் கேட்பா அதே போல ஒரு தந்தை ஸ்தானத்தில் இருந்து அவன் இயக்குனராக இருக்காப்பா எங்கள் அப்பா இருந்திருந்தா தான் ஜெகநாதனத்தில் இருந்துருந்தானே அதை செய்திருப்பாரோ அதை செய்திருக்கப்பா ஸ் உன் வாழ்க்கை நாங்கள் இரவு நேரம் கடந்திருப்போம் எவ்வளோ உயரத்துக்கு அப்பாரு ஒன்று வேல் சென்றாலும் உனக்கு கடமைப்பட்டேன்னு சொல்லிட்டான் சொல்லாமல் இருந்ததா சங்கட்டம் ரொம்ப மகிழ்ச்சி ஸோ இந்த எல்லா தம்பிமார்களும் இந்த படத்தை நடித்த அத்தனைய நிறைய நிகழ்வுகள் இருக்கு அதில் நாங்கள் செயற்படிப்போம் ஆமாம் மீண்டும் மீண்டும் நான் சொன்னால் செயற்கையாகும் இந்த படம் நிறைவாக வந்து எனக்கு பிடிச்சிருக்கு ஆமாம் அது எனக்கு பிடிச்சிருக்குன்ற தான் இவ்வளோ நேரம் சிரிச்சாலும் படம் முகாம் நல்லா இருக்கு என் மனைவி வந்திருக்காங்க ஆமாம் எனக்கு வந்து வாழ்க்கையில் ஏற்ற இறக்கம் எனக்கு இனிமேல் அவள் தான் எங்கள் அம்மா இல்லை எங்கள் அப்பா இல்லை என் தாயாகவும் தந்தையாகவும் பார்க்கக்கூடிய மனைவி தன் மகன் எனக்காக வரல அது திரும்பி சொல்கிறேன் அர்ஜுன் சார் எனக்காக வரல அதையும் சொல்லி பண்ணு அப்படியெல்லாம் நிறைய சொல்லி பண்ணான் என் மனைவி எனக்கு ஆகலை என்றாக தான் சிவ மகன்க்காக தந்தை தான் என்பதுதான் அதே மாதிரி என் மகள் எந்த நிகழ்வுகளுக்குமே போனதில்லை ஒரு ஜஸ்ட் ஒரு கோல்டு மெடல் வாங்கினார் ஃபுல்ல ஆமாம் அது வந்துருக்கு என் மக மருமகனு மேலே உட்காந்துருக்காரு அந்த வாய்ப்பு கிடைச்சிச்சு அவரே ஒரு ரெண்டு சில நடுக்க வச்சுருக்கான் கூட்டம் லாக் பண்ணி வச்சிருந்தா ஆமாம் ஆமாம் அதே மேலே எங்கள் எங்கள் எங்களுடைய இன்னொரு மகள் எங்கள் குடும்பத்துக்கு வந்த ஐஸ்வர்யம் பெரிய பெரிய கொடை காலம் எங்களுக்கு கொடுத்த கொடை ஒரு ஆறு ஏழு மொழிகள் பேசக்கூடிய அளவுக்கு வல்லமை புரட்சித்தலைவர் ஜெயலலிதாமாவுக்கு பிறகு பல மொழிகள் பேசக்கூடிய சீதா பயணம் என்ற ஒரு படத்தில் அவங்களுக்காக வச்சு மிக பிரமாண்டமான படப்பை தனது மகளுக்காக ஒரு படப்பை எடுத்துருக்காங்க அஜிம் சார் ஆமாம் அவருடைய உடன்பிறந்த தங்கை அஞ்சனா பாப்பா வந்திருக்காங்க இது ஒரு அற்புதமான குடும்ப விழா அதை இனி பல வருடங்களாக பார்த்துருக்குறீங்க இதை ஐம்பத்தம்பி சமத்து இருக்கிறீங்க அஞ்சரை மணிக்கு ஃப்ளைட் பிடிச்சி ஃபுல்லாக ஓடி வந்து உட்காந்துட்டு ரொம்ப மேலே சொல்லுற மாதிரி எல்லோருமே நல்லவர்கள் மாதிரி நல்லவர்களெல்லாம் சேர்ந்து ஒரு காரியத்தை செய்கிறோம் அது நல்லதாவே நடக்கும் அந்த நல்லதை உங்களோட மட்டும்தான் நாங்கள் சேர் செய்வோம் எனக்கு இனிமேல் ஒன்றும் பிரச்சனை கிடையாது கனவு நிறையாக இருக்கிறது இந்த இந்த சபையில் அவையில் அமைந்திருக்கக்கூடியவர்களுடைய துயரத்தில் ஷேர் படிக்கணும் நிறைய நாள் கனவு இப்போ தான் மகளுக்கு கல்யாணம் ஆகிருக்கு நான் வல்லமை கொண்டவனாக எனக்கு வந்து அஹ் இருக்கிற பொழுது நிச்சயமாக அதை உங்களோட நான் ஷேர் பண்ணிப்பேன் ஏன்னா உலக இவ்வளவுதான் எவனுக்கு எப்ப எதுன்னே தெரியாது இந்த படம் நிச்சயமாக இந்த ராஜாக்கிரி கூண்டுக்குள்ளே இருந்துச்சு இப்போ ஒரு அற்புதமான தருணத்தில் கூண்டு விட்டு வெளியில் வந்து பறக்குது மறுபடியும் எங்கள் ஐயா சொன்ன மாதிரி தான் தங்க ட்ரிக்கையாக பரவாயில் வர எல்லாம் இரவு பண்ணி பிரார்த்தரேன் யாரையாவது விட்டு இருந்தால் நிறைய மேடைகள் இருக்க இங்கே பேச போகிறோம் சேனலில் விடாது அதனால் யாராவது விட்டு தான் அப்போ ஃபோன் போட்டு அழுகாது அப்புறம் என்னையும் நாயகனாக ஒத்துக்கிட்டு பாடல்கிறது நடிப்பதற்கு ஒத்துக்கொட்டு சொல்லுங்களா இருக்க ஐயோ இல்ல சினிமா அப்படி இல்ல அဲ့ல அனுபவம் உண்டா அந்த அனுபவங்களை வந்து உள்வாங்கிக்கிறது பெர்ஃபார்ம் ஏ மேல எனக்கு நம்பிக்கை இருக்கா நான் எப்படி ஒரு 60 சாம்சாரிக்கு எனக்கு என்ன 45 வயசா வித்தியாசம் என் மீது இருந்த நம்பிக்கை அவருக்கு தந்தையாக ਰகிதே அதே போல எனக்கு அற்புதமான சகோதரி சொன்னாங்க பிரஷ்ல ராஜா இங்கே கிளிகள் இங்கே ராஜா இங்கே கிளிகள் இங்கே இன்னும் ரெண்டு கிளி இருக்குது

தம்பி உமாபதி அவர்கள் அறிமுக ஆனதுக்கு என்னுடைய வாழ்க்கையில் தெரிந்தேன் நானும் இந்த படம் பார்த்தேன் பார்த்தது ஃபஸ்ட்டு படம் பண்ண மாதிரியே தெரியல அவள் கிளியர் கட்ட எல்லாமே தெளிவாக ஷார்ட்ஸ் டெலிவிஷன்லாம் ரொம்ப பிரமமாக பண்ணியிருந்தாரு அப்புறம் சமுத்திர கனியம் நம்ம தம்பி ராமேணன் காமரில் எப்பவுமே வெற்றி காம்புறேன் அது டெஃபனட்டாக இந்த படத்துலேயும் நடக்கும் எங்கள் ப்ரொடியூசர் சுரேஷ் காமாட்சி அவர்கள் வந்து ஒரு அச்சய பாத்திரம் நல்ல கதையில தேர்ந்தெடுப்பார் நல்ல சிறந்த டைரக்டரில் தேர்ந்தெடுப்பாரு அவருக்கு இந்த படம் வந்து மாநாடு மாதிரி இன்னொரு வெற்றியை கொடுக்கும் இதில் கலந்துட்டா நடித்த அத்துண கலைஞர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த படம் வெற்றி வாழ்த்துக்கள் நன்றி